ஜனவரி 10 பொங்கலுக்கு முன்னாடியே ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு விருந்து ஆரம்பிச்சிருச்சு பேட்டை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பக்கா ரஜினி படத்தை பார்த்துட்டு வந்திருக்கேன். அதோட சந்தோஷம் இன்னும் குறையாமவே இருக்கு. அந்த மாதிரியாக தான் இருக்கு இந்த படம். இந்த படத்துக்கு முன்னாடி, இந்த படத்தோட விமர்சனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் சொல்லி ஆகணும். முக்கியமாக அனிருத்தோட பிஜிஎம் மனுஷன் பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினின்னு அந்த டைட்டில் வரும்ல, அதுலேருந்து கிளைமேக்ஸ் சீன் வரைக்கும் ஒவ்வொரு இதுவுமே ஒரு பக்கா ரஜினி ஃபேனாக தான் பண்ணியிருக்காரு அனிருத். ரெண்டாவது திரு, கேமராமேன் திரு. இந்த படத்தோட லைட்டிங் ஆகட்டும், இந்த படத்துடைய ஒரு மூட் ஆகட்டும் பக்காவாக செட் பண்ணியிருக்காரு. ரஜினியோட ரொமான்ஸ், ரஜினி சிம்ரனுக்குள்ள ரொமான்ஸ் ஆகட்டும், அது தாண்டி நவாசுதீன் சித்திக்கு ஒரு சில ஃப்ரேம்லாம் வச்சிருப்பாரு. சில இடத்துல குவென்டன் டரண்டினோடைய லுக் அந்த டச் இருக்கும், அந்த மாதிரியாக தான் இருக்கு. முக்கியமாக அழகான ஒரு ஹில் ஸ்டேஷனை வந்து படமாக்கியிருக்காரு. அடுத்ததாக வரவர் கார்த்திக் சுப்புராஜ். ஏற்கனவே தெரியும், பீஸா படத்துலேருந்து ஜிகர்தண்டா வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சீனில் ரஜினியோட டச் இருக்கும். அதாவது அவர் ரஜினி ஃபேன் எப்பவுமே நிரூபிச்சுட்டே இருப்பார். பீஸா படத்தில் கூட ஒரு சீன் வரும், ஹீரோயின் வந்து ரஜினி ஃபேன் மாதிரி காட்டியிருப்பார். ஜிகர்தண்டாலையும் ஒரு ரஜினியோட ரெஃபரன்ஸ் தான் எடுத்திருப்பாரு. ஸோ இப்படி ஒரு ரஜினி ஃபேன் வந்து முழுக்க முழுக்க வெறித்தனமான ரஜினி ரசிகர், ரஜினி படத்தை எப்படி எடுத்தா எப்படி இருக்குன்றது தான் இந்த பேட்டையே. அப்படி தான் இருக்கே. ஒரு full and full top most Rajini மூவினா பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிவாஜிக்கு அப்புறம் வந்த ஒரு பக்கா ரஜினி மூவி தான் இது சொல்ல முடியும். இதில் இன்னொரு கார்த்திக் சுப்புராஜ் என்ன பண்ணியிருக்காருன்னா, பல பேருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் வந்து நல்லாவே யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு. முக்கியமாக சசிகுமார், நவாசுதீன் சித்திக், விஜய்சேதுபதி இவங்க ரஜினியை தாண்டி இவங்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கான ஸ்பேஸ் வந்து கார்த்திக் சுப்புராஜ் இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான சீன் ஒன்று யூஸ் பண்ணியிருக்காரு. ரஜினி சார் ஒவ்வொரு ஃபைட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு பாடல் கேட்பாரு. அதான் ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். அது என்ன மாதிரி பாட்டுனா பழைய எம்எஸ்வி சாங் தான் கேட்பாரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் வந்து சூப்பராக கொடுத்துருக்காரு கார்த்திக் சுப்புராஜ். ஸோ இவெல்லாம் சொல்லிட்டேன். இது யாருக்கான படம் அப்படின்னா பக்கா ரஜினிகாந்துடைய ரசிகர்களுக்கான படம். இவ்வளோ பேசி நாம் ரஜினிகாந்த் பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினின்னு இருக்குல்ல, அந்த டைட்டில் வரும்ல, நாம் அண்ணாமலை படத்துலேருந்து அதை பார்த்துட்டு வரோம், இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அது வேற விஷயம். அந்த எனர்ஜி வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேருந்து கடைசி ஃப்ரேம் வரைக்கும் நமக்கு அது கொடுத்துட்றாரு. அதான் அவருடைய ஸ்பெஷலே நினைக்கிறேன். இந்த ரஜினி எப்படின்னா பயங்கரமாக அரசியல் பேசாத ரஜினியாக இருக்காரு, ரொம்ப ரொம்ப இன்னசென்ட்டான ரஜினியாக இருக்காரு. இந்த மாதிரியான ரஜினி தான் எல்லா ரசிகர்களும் விரும்புறாங்க. அந்த மாதிரியான ஒரு ரஜினி தான் இந்த படத்தை நீங்க பாப்பீங்க. முக்கியமா ரஜினியோட ஸ்டைல் அண்ட் இன்னசென்ஸ் தான் இந்த படத்துடைய பிளஸ். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸ்டைல்னு சொன்னாலே எல்லாம் ஞாபகம் வரும், சிகரெட் தூக்கி போடுறதெல்லாம் விஷயம். இந்த படத்துல வந்து வேற மாதிரியான ஸ்டைலாக பண்ணியிருக்காரு. ப்ரூஸ்லி டைப் ஆன ஸ்டைலாக அவர் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை பாருங்க, அப்போ தெரியும் நமக்கு அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. இன்னொரு இது வந்து பாத்தீங்கன்னா, ரஜினி ரொம்ப நாள் கழிச்சு வந்து சூப்பரான ரொமான்ஸ் பண்ணியிருக்காரு. கபாலியில பார்த்த ரொமான்ஸ் வேற, இது வந்து உண்மையான பழைய ரஜினி, லைக் அண்ணாமலை பாஷால ஒரு ரொமான்ஸ் பண்ணுவார்ல, ஒரு இன்னசென்ட் ஒரு காமெடி, அந்த மாதிரியான ரொமான்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. இது அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ரஜினி சிம்ரன் காம்பினேஷன் ஏற்கனவே சந்திரமுகியில் நடிக்க வேண்டியது ரஜினி சிம்ரன், இந்த படத்தில் அது பூர்த்தி பண்ணியிருக்காங்க. த்ரிஷா ஃப்ளாஷ்பேக்கில் வந்தாலும் பெரிய அளவுக்கான ஒரு எஃபெக்ட் வந்து நமக்கு கிடைக்கல. ஐ மீன் ஸ்க்ரீன் பிரசன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் கரெக்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஃப்ளாஷ்பேக்கில் வர சசிகுமார், பாஷாவில் வர சரண்ராஜ் கேரக்டர் தான் ஞாபகம் வருது. அதில் வந்து பாஷா, அன்வர் பாஷாவா சரண்ராஜ் வருவார், மாணிக்கமா ரஜினி. இதில் வந்து காளி அண்ட் மாலிக், அந்த காம்பினேஷன் நல்லா இருக்கு. இவ்வளோ பேரை சொல்லிட்டேன், கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் அடுத்த ரெண்டு பேர் சொல்லாமல் இருக்க முடியாது. படத்தோட செகண்ட் ஹாஃபை ரஜினியோக்கு ஈக்குவலாக தூக்கி நிறுத்துறது இந்த ரெண்டு பேர் தான். ஒன்று நவாசுதீன் சித்திக், அப்புறம் வந்து விஜய்சேதுபதி. இவங்க ரெண்டு பேரும் மனுஷன் பின்னி பெடல் எடுத்திருக்காங்க. முக்கியமாக ஒரு சீன் ஃப்ளாஷ்பேக்கில் வர சீன் வந்து நவாசுதீன் சித்திக் நடிச்சிருப்பாரு. ஃப்ரேமில் வந்து அவர் மட்டும் தான் இருப்பார், ஒரு மோனோ ஆக்ட் மாதிரி பண்ணியிருப்பாரு. ரஜினிக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் அந்த சீனில். நான் எதுவும் ஸ்பாய்லர் எதுவும் கொடுக்கல, அந்த சீன் பாருங்க. ஹீஸ் எதுக்கு அவர் வந்து ஒரு யூனிக்கான ஆர்டிஸ்ட்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் விஜய்சேதுபதி ஆப்வியஸாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ரஜினிகாந்தோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும்னு. அதுக்கு ஈக்குவலாக கொஞ்சம் கூட குறையாம விஜய்சேதுபதி பண்ணியிருக்கிறது ஹேட்ஸ் ஆஃப், சான்ஸே இல்லை. அந்த மாதிரி தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேரோட ஈக்குவல் ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. முக்கியமாக நிறைய சீன்ஸ் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து தேட்டர் வந்து தெரிக்குது, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே இந்த படத்தை பற்றி என்ன சொல்லணும்னா, பக்காவான ஒரு team work. After a long time ஒரு ரஜினி படம் ரஜினி படமாகவே இருக்குது, அதான் உண்மை. இந்த படம் இன்னும் வந்து பயங்கரமான வசூல் வேட்டை நடக்கும்ன்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கான ஸ்கிரிப்ட், அந்த அளவுக்கான ஒரு சர்ப்ரைஸ் வந்து கிளைமேக்ஸ் எண்டில் வந்துட்டே இருக்குது. கடைசி ஆஃப் அன் அவர் சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக வரும், 2-3 சர்ப்ரைஸ் இருக்கும். அதை பார்த்தவங்க யாரும் ரிவீல் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன், ஏன்னா அதுதான் நல்லாயிருக்கும், அதான் அந்த சர்ப்ரைஸ் கெடாமல் இருக்கும். கண்டிப்பாக காளி, மாலிக், ஜித்து, சிங்கார் சிங் இவங்க எல்லாமே வந்து கொஞ்ச நாளைக்கு Facebook டைம்ல என்ன நிரப்ப போகிறாங்க. இந்த படத்தை பற்றி கடைசியாக ஒன்னேன்னு தான் சொல்லணும், வேர்டிக்னு ஒன்னேன்னு சொல்லிடலாம். தலைவா.